உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வடிவேல் இராவணன் அப்படிங்கிறவர் ஒரு 2 நாளைக்கு முன்னால் immanuel sekaran அவர்களோட நூற்றாண்டு விழா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த விழாவில் பங்கேற்று பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரிய விஷயங்களாக மாறி இருக்குது. அவர் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக நான்காவது பெரிய கட்சியாக அறியப்படுற ஒரு கட்சியோட மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. இன்னொன்று, அவரோட வயசுக்கும் தகுதிக்கும் அவர் இந்த மாதிரியான வார்த்தைகளை, அதுவும் ரொம்ப தரம் தாழ்ந்த வார்த்தைகளை மேடையில் பேசினது வந்து எல்லாருக்குமே ரொம்ப மன வருத்தமாக இருந்திருக்கும். அப்படி அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலானோர் பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் ஒருத்தர் பேச முடியுமா? அதுவும் வந்து ஒரு பெரும்பான்மையான தமிழ்நாட்டில் வந்து அடுத்து வந்து முதலமைச்சர் கனவோட இருக்கக்கூடிய, ஆட்சியை பிடிக்கணும் கனவோட இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாரா? வரலாறு பேசுகிறோங்கிற பேரில் மற்ற சமுதாய மக்களோட மனசை புண்படுத்துவாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நாயக்கர் சமூகத்தை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் அதே மாதிரி மூன்றாம் பாலினத்தவர்களை பற்றியும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த சேதுபதிகள் பற்றியும் வந்து ரொம்ப இழிவாக தரம் தாழ்ந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. இஸ்லாமியர்களை பற்றி வந்து இஸ்லாமியர் படையெடுப்புல அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லா படையெடுப்புகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்னு வரும்போது அதில் வந்து நிறைய உயிர் சேதங்கள் வரும், அதில் வந்து பாதிப்புகள் இருக்கும், அதில் கூட குறைய இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. பழைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய தேவை என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது இந்த மேடை அப்படிங்கிறது immanuel sekaran அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுற ஒரு மேடை. இந்த மேடையில வந்து திரு வடிவேல் இராவணன் அவர்கள் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை பேசணுமா? அந்த மேடையில என்ன பேசணுமோ அதை பேசிட்டு போயிருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இஸ்லாமியர்களை பத்தி அலாவுத்தீன் கில்ஜியோட தளபதியா இருந்த மாலிக் கபூர் அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போனார்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம தமிழர்கள் வந்து அவரை வந்து ஒரு விரோதியாவே பார்க்குறாங்க. அவரை வந்து ஒரு வீரனா விரோதியா பார்க்கறதுங்கிறது வேற. ஆனா அவரை வந்து மூன்றாம் பாலினத்தவர் அப்படிங்கிறத ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி அவர் பயன்படுத்துறாரு. ஒரு வீரனா இருக்கட்டும் எதிரியா இருக்கட்டும் அந்த மாதிரி வார்த்தைகளை இன்றைய காலகட்டத்துக்கு அதை பயன்படுத்தணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இஸ்லாமியர்களும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அவங்களோட வாக்கியம் பெற வேண்டிய சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை பேசும்போது அந்த சமுதாய மக்கள், அந்த மத மக்கள்கிட்ட எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் எந்த விதத்திலையும் யோசிச்சு பார்க்கல. ஒருவேளை பாமகவோட அஜெண்டாவே இதா இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. தென் மாவட்டத்துல வந்து இப்படி ஒரு கூட்டத்துல வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை பேசணும் அப்படிங்கிறது பாமகவோட அஜெண்டாவா இருக்குதா? அதுவும் வந்து ஒரு பொதுச் செயலாளரை விட்டு பேச வைக்கிறாங்க அப்படின்னா அது கட்சியில உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கோ இல்லை அன்புமனி ராமதாஸ் இல்லை ராமதாஸ் போன்றவர்களுக்கோ அவங்களுக்குலாம் தெரியாம பேசியிருக்க முடியாது. இப்படி ஒரு கருத்தை பேசியிருந்தாலும் அந்த பேசுனதுக்கு அப்புறம் வந்து அவர் அது குறித்து மன்னிப்பு கேட்கறதோ இல்லை அந்த வீடியோக்களை நீக்கிற விதமான எந்த நடவடிக்கைகளையும் ஈடுபடலை. இன்னொன்று, அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து குலசேகர பாண்டியனை பற்றி பேசுறாரு, நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மேடையில் இருக்கிறவங்களே சார் போதும் சார் நிப்பாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை நான் வரலாறு பேசுவேன், அப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிற தோணியில வந்து பேசுறாரு திரு வடிவேல் இராவணன் அவர்கள். குலசேகர பாண்டியனுக்கு வந்து வப்பாட்டிகள் இருந்ததாகவும் அதுல இருந்த சண்டையினாலதான் அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அந்த இஸ்லாமியர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட மதத்தை குறிப்பிடுறவங்க வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இப்போ அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் வரும்போது வந்து அவங்கள கிறிஸ்டியன்ஸ் வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் வந்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்க யாருமே, ஆங்கிலேயர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள குறிப்பிட்டுருவாங்க. அது என்ன பாகுபாடுன்னு தெரியல. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பார்வையும் ஆங்கிலேயர்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பார்வையும் இருக்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாக இருக்குது. அவங்கள மட்டும் இஸ்லாமியர்கள்னு ஒதுக்குறதும் இவங்களை வந்து ஆங்கிலேயர்கள்னு மொழி வழியா சொல்றதும் என்ன மாதிரியான நடைமுறைங்கிறது தெரியல. அதே மாதிரி திருமலை நாயக்கருக்கு 200 பொண்டாட்டிகள், கிழவன் சேதுபதிக்கு 40 பொண்டாட்டிகள், இதைத்தான் அவனுங்க பண்ணிட்டு இருந்தாங்க, இதை தவிர என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. கிழவன் சேதுபதியை பத்தி ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் வடிவேல் இராவணன் அவர்கள் வந்து எதுவும் படிக்கலன்னு நினைக்கிறேன். அவருக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு அவர் பேசியிருக்கிறாரு. அவர் 40 பொண்டாட்டி கட்டினதை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கிறாரு. அதை தாண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அவரோட வரலாறுகள். அதே மாதிரி திருமலை நாயக்கருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அவர் வந்து இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. மதுரையில வந்து நிறைய விஷயங்களை புனரமைச்சு பண்ணது அவர் தான். அந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேசலாம். அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும்போது நல்ல விஷயங்களை நம்ம கடத்தி கொண்டு போகணுமோ ஒழிஞ்சு வரலாறுகள்ல வந்து அப்படியே தான் இருக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அதை ஒரு பொது மேடையில அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்க வந்து உயர்த்தி பேசணும், இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த தலைவரை உயர்த்தி பேசணும் அப்படிங்கிற நோக்கத்துல மற்ற சமுதாயங்களை இழிவா பேசுறதை எப்படி வந்து எல்லாரும் பொறுத்துக்கிட முடியும் அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்னு, சேதுபதிகள் எல்லாருமே நாயக்கர் அப்படிங்கிற ஒரு பொய் வரலாற்றை வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இந்த மாதிரியான விஷயங்களை அந்த இடத்துல அவர் பேச வேண்டிய தேவையே இல்லை. வேணுக்கும்னே வம்படியா தென் மாவட்டத்துல இது மூலமா ஒரு எதிர்ப்பு வரும். மற்ற சமுதாயத்துல நாயக்கர் சமூகமா இருக்கட்டும், இல்ல இஸ்லாமிய சகோதரர்கள்ட்ட இருந்தோ, இல்ல தேவர் சமூகத்திட்ட இருந்தோ, சேதுபதிகள் அந்த வாரிசுகள்கிட்ட இருந்தோ ஒரு எதிர்ப்பு வரும். அது யார்கிட்ட போகும்? நேரடியா வந்து இமானுவேல் சேகரனை கொண்டாடக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்கிட்ட போகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே வந்து இதை அவர் பேசினதா தெரியுது. ஏன்னா அந்த கூட்டத்தை நடத்தின இளைஞர்களே வந்து அவங்க வந்து அதை தடுக்கிறாங்க. அப்பவும் நான் பேசுவேன் அப்படிங்கிறத திரும்பவும் அதை பேசுறாரு. இன்னொரு விஷயம் வந்து நான் ஒரு சாதாரண ஒரு ஆளா கேட்கிறேன், பொதுப்படையான ஆளா கேட்கிறேன், தேவர் சமூகத்திலேருந்து இல்லாத ஒரு ஆளா கேட்கிறேன். நீங்க எப்போ பேசினாலும் இமானுவேல் சேகரனை பத்தி எப்போ பேசினாலும் எந்த தலைவர்கள் பேசினாலும் அவர் படுகொலையை பற்றியும் அதுக்கு படுகொலைக்கு முந்தின நாள் நடந்த அந்த பீஸ் மீட்டிங்கை பற்றி மட்டும்தான் பேசுறீங்களே ஒழிஞ்சு அவர் வந்து போராளி, அவர் இராணுவத்தில் இருந்தாருன்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை பற்றி யாருமே பேசுறதில்ல. தேவரை மையப்படுத்தி தேவருக்கும் அவருக்கும் அந்த உரையாடல் நடந்துச்சு, இந்த உரையாடல் நடந்துச்சு, யாரும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க கிடையாது, இல்லை எந்த வரலாற்று பூர்வமான ஆதாரங்களும் கிடையாது. அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அன்னைக்கு நடந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அன்னைக்கு வாழ்ந்தவங்க ஒரு சிலர் சொன்ன செவிவழி செய்திகள் இருக்குது, அதை வச்சுதான் பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு யாருமே வந்து கண்ணால பார்க்கல. என்ன இன்னைக்கு கண்ணால பார்க்குற விஷயங்கள் கூட வந்து அது எப்படிலாம் மாறுதுங்கிறது தெரியும். நேற்று வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல வந்து ஒரு செல்போன் வந்து விழுந்துச்சு, அதை யாரோ எரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பரவலாக பரவுச்சு. ஆனால் கடைசியில் பார்க்கும்போது ஒரு தொண்டர் வந்து வாழ்த்து தெரிவிக்கும் போது அது வந்து கை தவறி போய் விழுந்துச்சு. அந்த மாதிரி கண்கூடா பார்க்கக்கூடிய விஷயங்களே வந்து இன்னைக்கு வந்து வேற மாதிரியான திரிபுகள் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கையில ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை செவிவழி செய்திகளாக கேட்குற விஷயங்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அதை கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிற நோக்கத்தோடய அந்த விஷயத்தை மட்டுமே நீங்கள் வந்து ஒரு தலைவரை பற்றி பேசுறீங்க, இமானுவேல் சேகரனை பற்றி பேசுறீங்க, அந்த சமுதாய மக்கள் வந்து அவரை கொண்டாடுறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அவரோட நூற்றாண்டு விழாவில் போய் பேசும்போது அவரை பற்றின நிறைய கருத்துக்களை பேசலாம். இதில் வேற வந்து அவர் பெருமையாக பேசிக்கிறார். நான் இமானுவேல் சேகரனை பற்றி ஒரு 100 பக்கத்துக்கு மேற்பட்ட ஒரு புத்தகம் எழுதுறேன், அந்த புத்தகத்தில் உள்ள எந்த வாக்கியங்களையும் அவர் பேசலை. அதை விட்டுட்டு திருமலை நாயக்கர் வந்து 200 பொண்டாட்டி கட்டினாரு, கிழவன் சேதுபதி வந்து 40 பொண்டாட்டி கட்டினாரு, குலசேகர பாண்டியனுக்கு வப்பாட்டிகள் இருந்துச்சு, அந்த வப்பாட்டி பையங்க அவன் இவன்னு ரொம்ப தரந்தாழ்ந்த வார்த்தைகள்னும் நம்ம சொல்ல முடியாது, அந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் வந்து பயன்படுத்துறாரு. இது வந்து கண்டிப்பான முறையில் இது மாதிரியான பேச்சுகள் வந்து தென் மாவட்ட மக்கள், நீங்கள் வந்து வட மாவட்டங்களை எப்படி இதை எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி வந்து வரலாறு சம்பந்தமாவோ இல்லை வந்து இன சம்பந்தமாவோ நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அப்போ நீங்க வந்து இங்க தென் மாவட்டத்திலே அந்த ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளை மேலும் இடியாப்பு சிக்கலாக ஆக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறீங்க அப்படிங்கிறது நம்மளால தெளிவாக தெரிஞ்சுக்கிட முடியுது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் அவர்களும் ஐயா அன்புமனி ராமதாஸ் அவர்களும் இந்த பேச்சு உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும், வராமல் இருந்திருக்காரு. நிறைய பேர் பார்த்துருக்காங்க, கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இது தெரியாமல் இருந்திருக்கிறது. இன்ஸ்டாகிராமு அதுக்கப்புறம் Facebookல ஒரு சில தற்கொலைகள் இதை வந்து பெருமைன்னு நினச்சிக்கிட்டு அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இதெல்லாம் பெருமை கிடையாது. இதை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் பரப்பும் போது ஒரு சமுதாயத்தை பற்றின வன்ம விஷயங்கள் நீங்கள் பரப்பும் போது இன்னும் வந்து பகைமை தான் ஏற்படும் ஒழிஞ்சு ஒற்றுமைக்கான வழி ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. அதனால அன்புமனி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் வடிவேல் இராவணன் அவர்கள் தொடர்ந்து இது மாதிரியான மேடைகளில் இந்த மாதிரியான விஷயங்களை பேசாத மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களோட கட்சிக்கு நல்லது அப்படிங்கிறத என்னோட அறிவுரையாகவே நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு வந்து தகுதி இருக்குதாங்கிறது தெரியல. ஆனால் இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பான முறையில் உங்களோட அரசியலை பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நமது சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து Facebookலேயும் இதுலேயும் வந்து பகிரும்போது இதெல்லாம் விடுங்கப்பா, இதில் என்னப்பா வந்துட போகுது, அவன் பாட்டு பேசிட்டு போகிறான், ஒரு பைத்தியம் லூசு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுறீங்க.
என்னன்னா, ஒரு பெரியவர் ஒரு மூத்த கட்சியில இருக்கிறாரு, ஒரு பெரிய கட்சியில இருக்கும்போது அவர் ஒரு மூத்தவர், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வரும் தலைமுறைகள்கிட்ட எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அதை வந்து ஒரு வேத வாக்கா எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் மைண்ட்ல இதுதான் இருக்கும். ஓ, சேதுபதிகள்னா நாயக்கர்கள் போல, கிழவன் சேதுபதிக்கு 40 பொண்டாட்டி இருந்துச்சு அப்படிங்கிற அது மட்டும்தான் மைண்ட்ல இருக்கும். ஏன்னா அவர் பேசுறது அதை மட்டும் தான் பேசுறாரு. அவர் பேசுறதுன்னா அந்த இடத்துல வரலாறு சம்பந்தமாவோ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை சம்பந்தமாவோ எவ்வளவோ விஷயங்களை பேசியிருக்கலாம். ஆனால் அவர் அதை பத்தி எதையுமே பேசல. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இமானுவேல் சேகரனுக்கும் உள்ள தொடர்பு பத்தியோ இல்லை தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இடையே உள்ள உறவை பத்தியோ நிறைய பேசியிருக்கலாம். அதை பத்திலாம் அவர் எதுவுமே பேசல. வெறும் வன்மத்தை மட்டும்தான் பேசியிருக்கிறாரு. அவர் பேசுறது தப்புன்னு சொல்லலை. நீங்க வரலாறு பேசும்போது மற்றவங்களோட மனதை புண்படுத்தாத மாதிரி இருக்கணும். இன்னொன்னு, இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு அது தேவையா, அதுவும் அந்த இடத்துல அது தேவையா அப்படிங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சு பேசணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கையா இருக்குது. கண்டிப்பான முறையில இதை சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு சிலர் புகார் அளிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது மாதிரியான விஷயங்கள் தொடரக்கூடாது அப்படின்னா நம்ம சட்ட ரீதியான நடவடிக்கைகளை கண்டிப்பான முறையில எடுத்தே ஆகணும். அதனால நம்ம சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அவர் பேசுகிற பேச்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் முகாந்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வழக்கு பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரியான பேச்சுகள் எதிர்காலத்தில் தொடரக்கூடாது. வன்மத்தை பரப்புறதோ இல்லை அவதூறுகளை பரப்புறதோ இல்லை ஆதாரம் இல்லாத வரலாறுகளை வந்து இதுதான் வரலாறுன்னு சொல்றதோ வந்து பிற்காலத்தில் நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். இன்னைக்கு வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேச்சை வச்சுக்கிட்டு அவனே சொல்லிட்டான் அதனால அதுதான் வரலாறுன்னு நம்பிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்குது. ஜெயலலிதா வந்து இதை சொல்லிட்டாங்க, ஓபிஎஸ் வந்து அதை சொல்லிட்டாரு, அவர் வந்து இதை சொல்லிட்டாரு, இவர் வந்து இதை சொல்லிட்டாரு, அதை வந்து வேத வாக்கா நினைச்சுக்கிட்டு அதுதான் வரலாறுன்னு பேசக்கூடிய மூடர் கூட்டம் இன்னைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் பேசுகிற பேச்சை வந்து நம்ம அப்படியே வந்து ஈஸியாக டேக் it ஈஸியாக கடந்து போனோம்னா அது வந்து நாளைக்கு நிறைய சிக்கல்களை வரலாற்று ரீதியாக உண்டாகும். அதனால இது மாதிரியான பிரச்சனைகள் எழும்போது, இது மாதிரியான தவறான கருத்துக்கள் அவதூறுகள் பரப்பும் போது அவங்க மேலே கண்டிப்பான முறையில் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்க. சட்ட ரீதியாக ஒரு சிலர் புகார் கொடுத்துருக்குறாங்க, அனைவருமே வந்து புகார் கொடுக்கணும். ஏன்னா வந்து குறிப்பாக அதுவும் தென் மாவட்டத்தில் ஒரு சிலர் ஒரு எப்போதுமே ஆக்டிவாக இருக்கிற ஒரு 2-3 பேர் தான் வந்து இதில் புகார் கொடுக்குறதா தெரியுது. இது வந்து ராமநாதபுரத்தில் இருக்கிற சேதுபதிகளை பற்றிலாம் ரொம்ப அவதூறாக பேசியிருக்கிறாரு. அவங்களாம் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்று, அரசாங்கத்துக்கு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான பேச்சுகளை நீங்கள் வந்து அனுமதிக்கக்கூடாது அரசாங்கமும் காவல்துறையும். அடுத்த முறை இது மாதிரியான கூட்டங்கள் நடக்கும்போது, எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான கூட்டங்கள் நடக்கும்போது இந்த மாதிரியான பேச்சுக்களை, இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசக்கூடிய நபர்களை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறத காவல்துறையிட்டையும் தமிழக அரசுடையும் நாங்கள் வந்து கோரிக்கையாக வச்சுக்கிறோம். இது சம்பந்தமான கருத்துக்கள் இல்லை ஏதாவது முரண்பட்ட கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.